அடங்கண்ணே.
பைய வாங்க, பைய வாங்க.
ஆ, சரி.
அக்பர், வாப்பா. வண்டி பூட்டிட்டீங்களா?
ஆ, பூட்டிட்டேண்ணே.
ஏ அக்பரே. ம். இங்க நிக்கா, அங்க நிக்கா. கொஞ்சம் வீடியோ எடுக்க ஆள் வந்திருக்கு. அதான். ஆ? அதே நம்ம
மக்களே வணக்கம். நான் இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில். இந்த பகுதியோட பிரதான விவசாய முறைகளில் ஒன்று வெற்றிலை. வெற்றிலை பயிரிடக்கூடிய ஒரு விவசாயம் இந்த பகுதி மக்களோட பிரதான தொழில். இந்த பகுதியில் வாழை விவசாயமும் இந்த வெற்றிலை விவசாயம் அதிகப்படியான மக்களோட வாழ்வாதாரமான ஒன்றாக இருக்குது. அப்படியான இந்த பகுதியிலிருந்து தயாரிக்கக்கூடிய, இந்த பகுதியில் விளைவிக்கக்கூடிய இந்த வெற்றிலை தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே பீடா பயன்பாட்டுக்கு வட மாநிலங்களுக்கு வந்து இங்கேருந்து தான் அனுப்புகிறாங்க. அப்படி ஒரு ரொம்ப பெரிய அளவிலான வெற்றிலைகள் இந்த பகுதி மக்கள் வந்து அறுவடை செஞ்சு தினந்தோறும் வந்து வெளி மாநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு வாடிக்கையான ஒரு முறையை இந்த பகுதியில் கையாளுறாங்க.
உங்களை நிறைய நபர்களுக்கு வந்து வெற்றிலை போடக்கூடிய பழக்கம் இருக்கும். சிலருக்கு வந்து அப்படியான பழக்கம் இருக்காது. குறிப்பாக இப்போ எனக்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து திருமண வீடுகளில் அசைவ சாப்பாடு சாப்பிடும்போது கறி குழம்பு சாப்பிட்டு முடித்து வெளியே வரும்போது நம்ம மொய் எழுதுகிற இடத்துல வெத்தலை, நிஜாம் பாக்கு, சுண்ணாம்புலாம் வச்சுருப்பாங்க. அப்படி வெற்றிலையை போட்டு சின்ன வயசுலேருந்து அதிகமாக வெற்றிலையை ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய நபர்களில் நானும் ஒருத்தர்.
வெத்திலையை போட்டு
இந்த பகுதி எல்லாமே வெத்தலை விவசாயம் தான். என்னண்ணா?
ஆமா, பூரா வெத்தலை தான். வெத்தலை வாழை.
வெத்தலையும் வாழையும். முன்பக்கத்தை காட்டுங்கண்ணே. இந்த வெத்தலை வந்து தினந்தோறுமே அறுவடை பண்ணுவீங்களாண்ணே?
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
ஆ. இது இந்த விவசாய முறைன்னா எப்படிண்ணே? இது நீங்கள் நட்டு எவ்வளோ ஆண்டுகளாக இதோட?
2.5 வருஷம்.
2.5 வருஷம். 2.5 வருஷத்தில் இப்போ நீங்கள் தொடர்ந்து அறுவடை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆ.
மணி காமிச்சான் பாரு இங்கிருந்து.
ஆ ஆ
அது எந்த மணி தான்?
கண்டுவா வரையும் போகுது.
அது நல்ல ஒரு சொன்னா ஒன்று மாத்து ஒன்று, சக்கை ஒன்று, பொடி வெத்தலை ஒன்று.
மாத்து ஒன்று, சக்கை ஒன்று, பொடி வெத்தலை ஒன்று.
பொடி வெத்தலை, மாத்து, சக்கை, பொடி
சக்கை
சக்கை பொடி வெத்தலை,
வெத்தலை. நம்ம பகுதியில் திருமணங்களில் பயன்படுத்துகிற பொடி
பொடி வெத்தலை
பொடி வெத்தலை தான் பயன்படுத்துவாங்க.
வெத்தலை,
7 நாள் தாக்கு பிடிக்கும்
இந்த ஒரு வெத்தலை.
ஆமாம்,
இந்த ஊர் வெத்தலை.
ஆ.
ஏன்னா இது நாங்கள் பாடம் பண்ணி தொட்டியில் போய் போட்டுருவோம்.
ம்
ஊற வச்சு இது பண்ணுறது.
தொட்டியில் போட்ட உடனே கொஞ்சம் அதில் எடுத்து கூடையில் பேக் பண்ணுவோம்.
ம்
வரவு வைக்கல்னு சொல்லி ஒரு வைக்கல் இருக்குது, அந்த வைக்கலில் தான் கூடை போடும். கரெக்டாக ஒரு வாரத்துக்கு தாக்கு பிடிக்கும்.
ம். நீங்கள் கையில் வச்சிருக்கிறது வந்து நம்ம கல்யாண
கல்யாண வீட்டுக்கு,
ஆமாம், இது கல்யாண வீட்டுக்கு.
வீட்டுக்கு வெத்தலை, இந்த பொடி வெத்தலை.
கல்யாண வீட்டுக்கு
ஆமாம், இது வந்து மாத்துன்னு சொல்லுவாங்க.
இது எப்படிண்ணே?
மாத்து
இது வந்து மாத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து உரப்பு தன்மை உண்டு. இது வந்து சக்கைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
இது வந்து உரைக்காது, நல்லா ஜீரண சக்தி அதிகமாகும்.
எல்லாமே ஒரே கொடியிலேருந்து வர்றதா?
எல்லாம் ஒரே கொடி தான்.
ஆமாம், ஒரே கொடியில் தான், ஒரே கொடியில இருந்து தான் வர்றது இருக்கு.
அந்த சைஸை பொறுத்து நீங்கள் பறிச்சுக்கிடுவீங்க.
நாங்கள் பறிச்சுக்கிடுவோம்.
பெரிய சைஸ்னால் ரொம்ப உரைப்பாக இருக்குமா?
ஆமாம், உரப்பாக இருக்கும்.
ஆ.
உரப்பாக இருக்குன்னா அந்த மாத்துன்னு சொல்லுவாங்க, அதுதான் உரப்பாக இருக்கும்.
ஓ சரி.
இது வந்து சக்கை, உரப்பு இருக்காது.
ம். புரியுங்க.
இது வந்து ஜெய்ப்பூர் போகுது. இது சக்கை வந்து ஜெய்ப்பூர் போகும். இது வந்து உதயபூர். வேற இந்த லோக்கலுக்கு இந்த பொடி வெத்தலையே அனுப்புவாங்க.
திருமணங்களுக்கு.
ஆமாம், திருமணம்
ஆ. இப்போ இந்த வெற்றிலைக்கு என்ன பயன்பாட்டுக்குண்ணே? வெற்றிலை நம்ம பிரதானமாக என்ன பயன்பாட்டுக்கு அனுப்புறீங்க?
பீடாவுக்கு தான் முக்கால்வாசி போகுது. வடநாட்டுக்கு பீடாவுக்கு தான் போகுது.
ம். வெற்றிலைக்கு உண்டான அந்த மருத்துவ குணம்லாம் நிறையா உண்டுங்களே?
நிறையா உண்டு.
ஆ. இது சாப்பிட்றதுனால என்ன பயன்பாடுண்ணே?
சாப்பிட்றனாலனா அந்த அதான் சொல்கிறேன்ல, ஜீரண சக்தி அதிகமாகும்.
இது சாப்பாட்டுக்கு கொஞ்சம் செரிக்காம இருந்துச்சுன்னா போதும்.
நல்லா சாப்பாடு நல்லா பசிக்கும்.
ம். நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக வெற்றிலை போடக்கூடிய ஒரு
அதே தான்,
திடீர்னு பல்லு போகாது. இது வெத்தலை சாப்பிட்டா பல்லு போகாது.
பல்லு போகாது,
பல்லுல கரை இருக்கும், ஆனால் பல்லு போகாது.
பல் போகாது, கரை இருக்கும்.
ஒரு நல்லா திடத்தன்மையாக இருக்கும்.
திடத்தன்மையாக இருக்கும் பல்லு தர. ஆமாம், இருக்காங்கல்ல பழைய ஆட்கள்லாம் பாருங்க, வெத்தலை போட்ட ஆட்கள்லாம் பல்லு ஒரு பல்லு கீழே விழுந்திருக்காது.
வெற்றிலை போட. ம்.
அது நல்லா ஜீரண சக்தி சின்ன குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம்.
இருக்கு.
கொடுக்கலாம்.
ஆமா, கொடுத்தாலும் செமிக்கும், நல்லா செமிக்க தன்மை உண்டு.
இப்போ இவ்வளவும் நீங்கள் பறித்து இப்போ வந்து சந்தைக்கு கொண்டு போகணுமாண்ணே?
ஆமா ஆமா.
இதுக்குன்னு தனி மார்க்கெட் இருக்கு.
இருக்கு.
ஆ.